ஒசூரில் புதியதாக கட்டப்பட்ட சிவன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பெண்கள் கழுத்தில் இருந்த 20.5 சவரன் தங்க சங்கிலிகள் திருட்டு. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி கொள்ளையர்கள் கைவரிசை. KRISHNAGIRI மாவட்டம் OSUR மாநகராட்சி வசந்த் நகர் பகுதியில் புதியதாக சிவன் கோவில் கட்டப்பட்டு பிரம்மாண்டமான முறையில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஒசூரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். இந்த நிலையில் கும்பாபிஷேக விழாவில் கூட்ட நெரிசலை பயன்படுத்திய திருடர்கள் 3 பெண்கள் அணிந்து வந்திருந்த தங்க சங்கிலிகளை திருடியுள்ளனர். ஓசூரை சேர்ந்த புஷ்பா என்பவரிடம் 6 சவரன் தங்க சங்கிலியையும், ராணி என்பவரிடம் 3.5 சவரன் தங்க சங்கிலியையும், மீனா என்பவரிடம் 11 சவரன் என மொத்தமாக 20.5 சவரன் தங்க நகைகளை திருடர்கள் திருடி கைவரிசை காட்டியுள்ளனர். நகைகளை பறிகொடுத்த பெண்கள் அனைவரும் போலீசாரை சூழ்ந்து கொண்டு தங்களது நகைகளை மீட்டு தருமாறு கண்ணீருடன் முறையிட்டனர். இதையடுத்து HUTCO போலீசார் நகை திருட்டு தொடர்பாக விசாரித்து வருகின்றனர்.